இனிய நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சிறப்பு விருந்தினரை சந்திக்கும் நம்ம ஹலோ கோயம்புத்தூர் நிகழ்ச்சியில இன்னைக்கு நாம இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் தேவி பாரதி அவங்கள தான் சந்திக்க போறோம். ஒருவனுடைய படைப்பை காட்டிலும் அவனை பற்றி அதிகமாக சொல்லக்கூடியது எதுவுமே இல்லை என்று ஜப்பானிய திரைப்பட இயக்குனர் அகிரா குரோசோவா சொன்ன மாதிரி ஒரு எழுத்தாளருக்கு அவருடைய படைப்புகளே மிகப்பெரிய அங்கீகாரத்தை அளிக்கும். உளவியல் நெருக்கடிகளை சமூக பின்னணியில் நிறுவி ஆராயும் பல படைப்புகளை மண்மனம் மாறாத சுவையுடன் அளித்து வருபவர் தான் எழுத்தாளர் தேவி பாரதி அவர்கள். இதில் என்ன ஆச்சரியம் என்றால், இரண்டாயிரத்தி பதினைந்தில் தேவி பாரதி அவர்கள் ஒரு மிகப்பெரிய விபத்தை சந்திக்க நேர்ந்தது. அந்த விபத்திலிருந்து மீண்டு வந்து எழுதிய நீர்வழிப்படும் என்ற நாவலுக்குத்தான் சாகித்ய அகாடமி விருது கிடைச்சது. வணக்கம் சார்.
வணக்கம்.
முதலில் வாழ்த்துக்கள் உங்களுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைச்சதுக்கு. உங்களுடைய சாகித்ய அகாடமி விருது பெற்ற நீர்வழிப்படும் நாவலோட அட்டைப்படமே வித்தியாசமா இருக்கே சார், என்ன காரணம்? காலடி தடம் இருக்கு இதுல.
நான் அந்த சமயத்தில் வந்து எங்கள் வீட்டில் சில செடி கொடிகளை வளர்த்துட்டு இருந்தேன்.
சரி.
புற்களை கொத்தி விட்டுட்டு இருந்தேன்.
ம்.
அந்த டைமில் ஒரு அறிவிப்பு வந்தது.
சரி.
வந்துட்டு உங்களுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடச்சிருக்கு,
ம்.
ரெண்டு மணி நேரத்துக்கு யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம்.
ஓ சரி, இரண்டு மணி நேரத்துக்கு யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாங்க.
அதுக்கப்புறம் சொ அம்மா யார்கிட்டும் சொல்ல வேண்டாம், மீடியாவில் ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு அவங்களே சொல்லுவாங்க, டூ ஹவர்ஸ் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க.
சரி சரி.
எனக்கு என்ன செய்யணும்னு தெ தெரியல. நானும் எங்களுடைய தங்கை மகளும் மற்றவங்களாம் இல்லை, ரெண்டு பேரும் போய் சொன்னேன், அவங்ககிட்ட சொன்னேன். சொன்னதுக்கப்புறம் அப்படியா அப்படின்னு சொல்லி ம மகிழ்ச்சி அடைஞ்சா. அப்புறம் என்ன செய்யணும்னு தெரியல. என்ன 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 எங்கள் எங்கிட்ட ஒரு லுங்கி இருந்தது, ஒரு சட்டை, பழைய சட்டை. அந்த சட்டையை போட்டுட்டு, ஏன்னா எங்கள் ஊர் வந்து ஐந்து கிலோமீட்டர் போக வேண்டிய இடம்,
சொந்த ஊர் எது சார் உங்களுடையது?
வெங்கரையாம்பாளையம் அப்படி கிராமம், புது வெங்கரையாம்பாளையம், அதான் அந்த கிராமம்.
சரி சரி.
ஒரு ஒரு பஞ்சாயத்தில் கூட இடம்பெறாத ஊர். அந்த ஈரோடு மாவட்டத்தில், ஈரோடு மாவட்டத்தில் கிடையாது, இப்போ திருப்பூர் மா மாவட்டத்தில்.
ஈரோடு மாவட்டத்தில் இருக்கா சார்?
அந்த இப்போ திருப்பூர் மாவட்டத்தில் நொய்யல் அப்படிங்கிற ஆறு, அந்த ஆறை ஒட்டி இருக்கக்கூடிய ஊர் தான் நொய்யல் கரை.
ம். சரி.
அந்த ஊர் தான் நான் பிறந்தேன். அந்த ஊர் தான் எங்கள் தாத்தா காலத்துலேருந்து, அதற்கு முற் முற்பட்ட காலத்துலேருந்து நான் அந்த ஊர் அந்த ஊரில் தான் இருக்கேன். அந்த ஊர் வாசி தான்.
சரி சரி.
அப்பா, அம்மா, தாத்தா எல்லாருமே இங்கே அங்கே தான் பிறந்து வாழ்ந்தது ஊர் இது. அப்புறம் இந்த இது இப்போ இதை பற்றி யார்கிட்டயாவது சொல்லணும்னு நினச்சேன். யார்கிட்ட அந்த ஊரில் யாருமே கிடையாது சொல்ல நினச்சேன். அப்புறம் ஒரு ஃபோனும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஃபோனும் பண்ணல. அப்புறம் கிளம்பி அங்கே ஒரு இருபது கிலோ ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போனேன். போய் அந்த சாமியானா வேணும்னு சொல்லிட்டு அங்கே போனேன்.
ம்.
சாமியானா வாங்கிட்டு வந்தேன். சாமியானாவெல்லாம் கொண்டுட்டு வர்ற போதே தொலைக்காட்சியிலேருந்து ஃபோன் வந்துடுச்சு.
சரி.
அப்புறம் வெறும் லுங்கியோடு உட்காந்து அப்படியே பேசிட்டு இருந்தேன். மூன்று நாள் அப்படி தான். மூன்று நாள் எல்லா தொலைக்காட்சிகளும் அழைப்புகளும் வந்துக்கிட்டே இருந்தது. அது முக்கியமான தருணம். ஏன்னா இந்த மகிழ்ச்சியை கொண்டாடினது தொலைக்காட்சிகளும் மீடியாக்களும் எல்லாருமே கொண்டாடினாங்க. நண்பர்கள் நண்பர்கள் தொடர்ந்து கொண்டாடிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி கொண்டாடப்பட்ட அந்த தருணம் முக்கியமான தருணம். அந்த தருணத்தில் இந்த தருணம் எனக்கு ஏதோ ஒரு வகையில் நான் வந்து சாகித்ய அகாடமி விருது கிட்டத்தட்ட சிற்பி தமிழன் அதுக்கப்புறம் நான் தான் வாங்கியிருக்கேன்.
தமிழன்பன், ஈரோடு தமிழன்பன். சரி. கொங்கு மண்டலத்துல இருந்து.
அவர் ஆமாம், கொங்கு மண்டலம் நான் தான் வாங்கியிருக்கேன். ஒரு கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு பிறகு, இருபதுக்கு மே மேலாயிடுச்சு.
சரி
அதுக்கு பிறகு நான் வாங்கியிருக்கேன். இது ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த மகிழ்ச்சியை தாண்டி இந்த மண்டலத்தில் என்ன எடுத்துட்டிங்கன்னா, இப்போது வேறு பகுதிகளில் ஒரு பத்து மாவட்டங்களில் இந்த வி விருதை வாங்கினேன் நான் தான். அந்த மகிழ்ச்சி அதிகம். அந்த மகிழ்ச்சியோடு தான் இந்த வேறு இதை சாகித்ய அகாடமி பற்றிய விழாவை அந்த அதை பற்றிய தகவல்களை நண்பர்கள்கிட்ட பகிர்ந்துட்டேன். அந்த பகிர்வு இப்போ இதை இன்னொரு ப பக்கம் பார்த்திங்கன்னா, எங்கள் ஊர் வந்து அந்த ஊர் தான் இருக்கேன். வெங் புது வெங்கரையாம்பாளையம் அந்த ஊர் தான் இருக்கேன்.
சரி.
ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் அப்புறம் எல்லோரும் வந்தாங்க. ஆமாம் ஆமாம், ஒரே நாளில் ஃபேமஸ்.
ஒரே நாள் அது ஃபேமஸ் ஆயிருக்கும் இல்லையா? உங்க லைம் லைட்டுக்கு வந்தாச்சு உங்க ஊரு.
ஆமாம், ஒரே நாளாக வந்தாச்சு. ஏன்னா ஆச்சரியமாகவும் இருந்தது. எல்லோரும் வந்தாங்க, அமைச்சர்கள் வந்தாங்க, முன்னாள் அமைச்சர்கள் வந்தாங்க.
சரி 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 சரி.
எனக்கு திணறி போயிட்டேன்.
ம்.
ஆக்சுவலாக இந்த மாதிரி நான் இதுக்கு நான் பழக்கப்படல, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பழ பழக்கப்படலை.
ஓ, இந்த சூழ்நிலைக்கு. ம்.
இந்த மாதிரி அப்புறம் எல்லோரும் வந் வந்ததுக்கப்புறம் எல்லோரும் கொண்டாடினாங்க, வாழ்த்து தெரிவித்தாங்க, அப்புறம் சால்வை பொத்துனாங்க. இது எல்லாமே மகிழ்ச்சியாக இருந்தது.
சரி.
ஏன்னால் இப்போ என்னென்னா இது எனக்கு மகிழ்ச்சியை கொண்டாடுவதற்கான தருணம் அப்படின்னு அப்படி நினைக்கிறேன் நினைக்கிறேன்.
தருணம். கண்டிப்பா. கண்டிப்பாக சார். எந்த வயசுலேருந்து உங்களுக்கு இந்த வாசிப்பு பழக்கம் ஆரம்பிச்சது?
நான் இப்போது ஏழாம் வகுப்பு மாணவன் படிச்சுட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் எங்கள் அப்பா வந்து என்னை தினமும் நூலகத்துக்கு அழைத்து செ செல்வார். நூலகத்துக்கு அழைத்து சென்று அமைதியாக உக் உட்காரு அப்படின்னு அப்படின்பார். உட்காந்து படி அப்படிம்பார். சரி, நான் உட்காந்து அமைதியாக உட்காந்து படிப்பேன். சத்தம் போடக்கூடாது, சத்தம் வரக்கூடாது, படிச்சுட்டு இருப்பேன். அப்படி படிக்க தொடங்கின போது தான் அப்பா எனக்கு தந்த சில புத்தகங்களை நான் வாசிக்க தொடங்கினேன். எனக்கு அந்த சமயத்தில் நான் வாசித்த புத்தகங்களை பற்றி எனக்கும் எதுவும் தெரியாது.
சரி.
தொடக்கத்திலேயே புதுமை பித்தன் கதைகள் கிடைச்சிது.
புதுமை பித்தனோட கதைகள் படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம், கதைகள் கிடைச்சது ஆரம்பத்திலேயே.
சரி.
அப்பா ஆசிரியராக இருந்ததுனால நூலகர் அப்பா கூட இருப்பார். நூலகரும் அப்பாவும் பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க பெரும்பாலும் இலக்கியம் பற்றி தான் பேசுவாங்க. அப்படி பேசுகிற போது தான் நான் கவனிக்க தொடங்கினேன். அப்பா படித்த புத்தகங்களையும் நூலகர் படித்த புத்தகங்களையும் நான் கவனிக்க தொடங்கினேன். அப்படி கவனிக்க தொடங்கிய போது எனக்கு புதுமைப்பித்தன் இந்த மாதிரி எழுத்தாளர்கள் புதுமைப்பித்தன் கதைகளை தொடர்ந்து வாசிச்சேன்.
சரி.
அப்போது பெரிய சின்ன சின்ன புத்தகங்களாக வரும்.
ஓ.
புதுமைப்பித்தன் கதைகளை சின்ன சின்ன புத்தகங்கள் தான். அந்த புத்தகங்கள் அப்போது நூலகத்தில் கிடைச்ச மாதிரி இப்போ அப் இப்போ புத்தகங்களே அப்போ கிடைக்காது, நூலகத்தில் கிடைக்காது. நான் தேடி பிடிச்சு படிப்பேன். தேடி பிடிச்சு படித்தது தான் இப்போது ஒரு கட்டத்தில் வந்து அப்பா கேட்டார், என்ன புக்கு படித்த அப்படின்னு கேட்டார்.
சரி.
நான் வா வாசிக்க தொடங்கிய புத்தகங்களை சொன்னேன். பரவாயில்ல, தொடர்ந்து படி அப்படின்னார். அவ அதுக்கு பிறகு நான் ஒரு விதமாக அப்பா சொன்ன மாதிரி சுயேட்சையாக வளர்ந்தேன். சுயேட்சையாக வளர்ந்து நான் நைன்த்து முடிக்கிறதுக்குள்ளேயே நான் வந்து ஜெயகாந்தனுடைய புத்தகங்களை படிச்சிட்டேன், படிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
அப்புறம் வியாசர் விருந்துன்னு ஒரு மகாபாரதம் பற்றிய புக்கு ராஜாஜி எழுதினது.
சரி. எழுதுனது. ம்.
அது எனக்கு மிக பிடித்தமான புக்கமாக இருந்தது, ராஜா வியாசர் விருந்து.
ஓ.
அப்போ எனக்கு வந்து நான் வந்து என்னுடைய பதினாலு பதினைந்து வயதில் வியாசர் விருந்து படிக்க தொ தொடங்கினேன்.
படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்ச புக்கு புத்தகமாக இருந்தது. அதற்கு பிறகு பல தருணங்களில் வியாசர் விருந்து படிச்சிருக்கேன். அதாவது வியாசர் விருந்தினுடைய பல பதிப்புகளை நான் படிச்சிருக்கேன்.
ஒரு வகையில் வியாசர் விருந்து அப்படிங்கிற அந்த புத்தகம், அந்த மகாபாரதம் எனக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய புத்தகம் புத்தகம்.
சரி சரி. ம்.
மகாபாரதத்தை தொடர்ந்து தான் நான் அதுக்கு பிறகு நிறைய எழுதுனேன்.
ஆனா நீங்க லெவன்த் படிக்கும் போதே ஒரு பூங்கோதைன்னு ஒரு சிறுகதை எழுதி வெளியே வந்திருக்கு இல்லையா சார்?
சிறு இது ஆ ஆமாம்.
அந்த தருணத்தை பத்தி சொல்லுங்க.
ஆக்சுவலாக அது கொஞ்சம் வேடிக்கையான தருணம். நான் லெவன்த்து படிக்கிற போது ஒரு அந்த அந்த ஆசிரியர், அந்த பூங்கோதைன்னு ஒரு பத்திரிக்கை, அவர் ஒரு பெண், அந்த ஆசிரியர்.
சரி.
அந்த ஆசிரியை வந்து அவங்க அப்போ இதெல்லாம் கிடையாது, ஃபோனெல்லாம் கிடையாது, எதுவும் கிடையாது. நான் நான் வந்து அந்த ஆசிரியை தேடி அவருடைய வீட்டுக்கு போனேன். பல இடங்களை தேடி அவர் போய் வீட்டுக்கு போய் கண்டுபிடிச்சேன். கண்டுபிடிச்சி சொன்னேன், தம்பி அப்படியா, சரி நீ கொடுத்துட்டு போ, நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் சின்ன வயசு, அதனால் நம்பியிருக்க மாட்டாங்க, நம்புறக்கும் வாய்ப்பு இல்லை.
சரி.
அப்புறம் ஒரு ஐந்து ஆறு நாட்கள் கழித்து அவங்கள்ட்ட ஆள் ஃபோனெல்லாம் அழைக்க முடியாது. நான் இரண்டு முறை அவங்கள நேரில் போய் பார்த்தேன். ரெண்டு நாள் கழித்து வா அப்படி சொன்னாங்க.
சரி.
சரின்னு போயிட்டேன். அப்படி இரண்டு மூணு நாட்களுக்கு பிறகு அவர்களை மீண்டும் சந்தித்த போது அவங்க அவங்க நான் அந்த பெண்மணி சொன்னாங்க, ரொம்ப பிரமாதமான கதை தம்பி, எப்படி எழுதின அப்படின்னாங்க. அதுதான் எனக்கு ஏற்பட்ட முதல் துவக்கம். அந்த துவக்கத்தை தொடர்ந்து அதுக்கு பிறகு வந்து ஒரு சிறுகதை எழு எழுதுகிறேன். பூங்கோதை அது ஃபஸ்ட்டு. பூங்கோதைக்கு ஒரு ஒரு சிறுகதை எழுதுகிறேன். அந்த சிறுகதை விழிப்பு அப்படிங்கிற ஒரு பத்திரிகையில் வருது, வெளியுது.
வெளியே வந்துருச்சு. சரி
அந்த வெளிவரல விழிப்பு அப்படி பத்திரிக்கை பிரசுரிக்கிறதுக்காக கேட்டாங்க. நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்.
சரி.
இப்போ இது அதான் ரெண்டாவது கதை.
சரி.
அப்புறம் எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது, என்னுடைய கதை வரப்போகுது அப்படின்னு மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த சமயத்தில் தாமரையில் என்னுடைய அதே கதை தாமரையிலே வந்துருச்சு.
ஓ சரி சரி.
அதே கதை விழிப்பில் வந்த அதே கதை தாமரையிலையும் வந்துருச்சு. ஒரே சமயத்தில் இரண்டு பத்திரிகைகளில் வந்த கதையாக அந்த இரு இருந்தது.
ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும் இல்லையா சார் அது?
ஆமாம், பெரிய மகிழ்ச்சி.
இந்த
என்னுடைய ரெண்டாவது கதை ரெண்டு பத்திரிகைகளில் இருந்தது, பெரிய மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி வந்து அதை அதற்கு பிறகு வந்து எழுத்தாளர்களோட மட்டும் இல்லை, பல பல்வேறு எழுத்தாளர்களோட எனக்கு நட்பு ஏற்பட்டது.
சரி.
அந்த நட்பு அப்படிங்கிறது முதல்ல நான் முதலில் சந்தித்த ஒரு எழுத்தாளர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். நான் வந்து சென்னையில் ஒரு ஒரு தேவர் மகால் அப்படிங்கிற அந்த அங்கே வந்து ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சிக்கு நான் போகிறேன். அந்த நிகழ்ச்சிக்கு போய் எனக்கு எழுத்தாளர்களை சந்திப்பு தான் எனக்கு நோக்கமாக இருந்தது, வேறு ஒன்றும் நோக்கம் கிடையாது. அப்புறம் போய் பார்த்தேன், தேடுறேன், எங்காவது கிடைப்பாங்களா எழுத்தாளர்கள் அப்படின்னு தேடுறேன். ஆனால் அங்கே வ வயசும் கம்மி. போய் தே தேடினும்போது ஒருத்தர் எட்டி பார்த்தார். அவர் எட்டி பார்த்த விதமே எனக்கு சந்தேகமாக இருந்தது, வித்தியாசமாக இருந்தது.
வித்தியாசமா இருந்தது.
அப்புறம் நான் கேட்டேன், நானே கேட்டேன், நீங்கள் பூமணியா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்ட்டாரு.
ம்.
எனக்கு ஆச்சரியமாக, ரொம்ப ஆச்சரியமான விஷயம் அது.
விஷயம் அது.
பூ பூனியா. அப்புறம் எழு பூமணி என்னை அழைத்து கொண்டு வெளியே போயிட்டார். நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தோம்.
சரி.
பூமணி, வண்ணநிலவன், சேப்பிரகாசம், இந்த மாதிரி தமிழின் முக்கியமான பிரபஞ்சன், முக்கியமான எழுத்தாளர்களோட மிகச்சின்ன வயசிலே எனக்கு அறிமுகம் கிடைச்சது.
ஆ. அப்படியே உங்களுடைய எழுத்தாளர்கள் ஆ உங்களுக்கு அறிமுகம் கிடைச்சிருக்கு இல்லையா?
அது மகிழ்ச்சியான விஷயமாக இருந்தது. அவர்கள் மூலமாகத்தான் எனக்கு எழுத்து கைவசம் ஆனது.
ஓ!
அந்த எழுத்து தான் என்னை வேறொரு இடத்துக்கு கொண்டு போனது. முக்கியமாக வண்ணதாசன் இல்லை, அப்போ அவர் மதுரையில் இருந்தார். வண்ணதாசனுடைய எழுத்துக்கும் பிடிக்கும். அதற்கு பிறகு வண்ணதாசன், வண்ணநிலவன், பூமணி, சேப்பிரகாசம் இந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்தாளரையும் தேடி பிடித்து அவரை அவர்களை சென்று சந்தித்து அவரோடு பேசி உரையாடுவது, அதுதான் எனக்கு முழு நேர வேலையாக இருந்தது.
இருந்தது.
இது
எப்படி உங்களுக்கு டைம் கிடைச்சது? நீங்க ஆசிரியரா வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க.
இல்லை ஆசிரியர் அப்போ கிடையாது.
சரி. அப்போ மாணவரா தான் இருந்திருக்கீங்க நீங்க.
ஆசிரியராக ஆசிரியராக வேலை செஞ்சது பிறகு நான் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஏழு இருபத்தி அஞ்சு இருபத்தி நாலு வருஷங்க இருபத்தஞ்சு அது வயசில் தான் ஆசிரியராக மாறுறேன்.
ஆசிரியர் பணி. சரி, சரி.
இருபத்தஞ்சி வயசில் தான், அது வரைக்கும் இல்லை. நான் பல்வேறு இல்லை ஊடகங்களை ஊடகங்களை வேலை செய்கிறேன், பல்வேறு ப பத்திரிகைகளில் வேலை செய்கிறேன்.
ஆனா அதுக்கு முன்னாடியே நீங்க எழுத்தை தேர்ந்தெடுத்துட்டீங்க இல்லையா? ம். சரி, சரி.
அந்த பத்திரிகைகள் பணி எனக்கு அவ்வளோவா மாறிச்சு. சென்னையில் பல்வேறு ப பத்திரிகைகளில் வேலை செஞ்சேன். அந்த பத்திரிகை சுதேசமித்திரனில் நான் வேலை செஞ்சுருக்கேன். சுதேசமித்திரன் தமிழுடைய முக்கியமான பத்திரிக்கை.
ஆமா.
அந்த பத்திரிகையில் வேலை செஞ்ச பெருமை இரு இருக்குது எனக்கு. சுதேச பத்திரிகையில் வேலை செஞ்சேன். அப்புறம் வெவ்வேறு சிறு பத்திரிகையில் வேலை செஞ்சேன். அதற்கு பிறகுதான் என் என் அப்பா இறந்து போனார். இறந்து போனதுக்கப்புறம் இப்போது எனக்கு என்னுடைய சகோதரிகள் இருக்காங்க. அவர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக நான் நான் வந்து அந்த வேலைக்கு என்னுடைய அரசு பணியை தேர்ந்தெடுத்து அங்கே போயிட்டேன்.
சரி.
இதுதான். ஆனால் தொடர்ந்து எழுதுவதற்கு காரணமும் ஊக்குவிச்சதும் அப்பா தான்.
சரி சரி. உங்களுடைய நாலு நாவல்கள், நிழலின் தனிமை, நட்ராஜ் மகராஜ், நீர்வழிப்படும் நொய்யல், இப்படி நாலு நாவல்கள் இருக்கு. மொத்தம் எத்தனை சிறுகதைகள், எத்தனை இலக்கிய கட்டுரைகள் எழுதியிருக்கீங்க சொன்னீங்க?
கட்டுரைகள் நூற்றுக்கணக்கில் எழுதியிருக்கேன்.
சரி.
நான் எழுதின அளவுக்கு கட்டுரைகள் யாராவது எழுப்பேங்கன்னு சொல்ல முடியாது.
ஓ,
அந்த அளவுக்கு கட்டுரைகள் எழுதியிருக்கேன். முக்கியமாக அரசியல் கட்டுரைகள் எழுதுவேன். அரசியல், இலக்கியம், இலக்கியம் சார்ந்தும் எழுப்பேன்.
நிறையா இருக்கு.
இப்போது பூமணியுடைய ரெண்டு புத்தகங்களுக்கும் நான் முன்னுரை எழுதியிருக்கேன்.
சரிங்க சார். ம்.
பூமணி புத்தகங்கள் பல்வேறு எழுத்தாளர்களுடைய புத்தகங்களுக்கு நான் முன்னுரை எழு எழு எழுதியிருக்கேன். இந்த இந்த நான் காலச்சுவடு பத் பத்திரிகையில் இருந்ததுனால இதெல்லாம் சாத்தியமாச்சு.
சரி சரி.
அந்த இந்த இந்த மாதிரி ஒன்று ஒரு வளர்ச்சியை நோக்கி இது அழைத்து சென்றது இந்த காலச்சுவடு பத்திரிக்கை.
பத்திரிக்கை. ம்.
அந்த ப அந்த பத்திரிகையின் மூலமாக நான் பெற்ற விஷயமும் அதிகம், அந்த வளர்ச்சியும் அதிகம். அந்த வளர்ச்சி தான் எனக்கு வேறொரு இடத்துக்கு என்னை கொண்டு சேர்த்தது.
எப்பவுமே உங்களுடைய கதைக்களம் வந்து எளிய மக்களை சார்ந்தே அமைஞ்சிருக்கு. அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
நான் எளிய எளிய மனிதன், அதுதான் ஒரு காரணம். ஒரே காரணம் அதுதான். நான் ஒரு எளிய மனிதன், எளிய மக்களோட வாழ்ந்தவன். அந்த மக்களுடைய வாழ்க்கை எனக்கு தெரியும், அதை கற்றுக்கொண்டவன். கற்றுக்கொண்டதுனா சும்மா கிடையாது. நம்ம ஒரு மக்களோட ஒரு மக்கள் திரளோட வாழ்கிறது அப்படிங்கிறது, அந்த மக்களோடு வாழ்வது, அவர்களுடைய எல்லா விஷயங்களும் என்னை நான் கற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் என்னுடைய நாவல்களை பார்த்தீங்கன்னா அந்த அதனுடைய மொழியே வந்து அந்த அந்த மொழி அந்த மொழி பல பேர் அறியாத மொழி.
நிறைய
நீர்வழிப்படும் இருக்க மொழி வந்து பல பேர் அறி அறியாத மொழி.
நிறைய சொற்கள் வந்து அந்த மாதிரி தான் இருக்கு.
ஆமாம், நிறைய சொற்கள். அந்த சொற்களை நான் தேடி கண்டுபிடித்தேன். ஏன்னா அது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னால் காணாமல் போய்விட்ட மொழி.
ஓ,
அந்த வாழ்க்கையே இல்லை. இப்போது நீர்வழிப்படும் உடையாபுரம்ங்கிற கிராமம், அந்த கிராமம் இப்போ இல்லை, அந்த வாழ்க்கையே இல்லை, அந்த மனிதர்கள் இல்லை.
இல்லை. ஓ,
அந்த எனக்கு வந்து அங்கிருந்த ஆடு மாடுகள் கூட இல்லாமல் போன அந்த தருணம், அந்த தருணத்தில் தான் இந்த மனிதர்களை அந்த வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டும் என்று பணி நினச்ச அப்படி தோன்றியது. அதனால தான்
சரி. இந்த இந்த நாலு நாவல்கள்ல நீர்வழிப்படும் மட்டுமே கணியன் பூங்குன்றனாரின் யாதும் ஊரே யாரும் கேளீர் என்ற சங்க பாடல்ல இருந்து தேர்ந்தெடுக்க காரணம் என்ன? நீரின் தன்மையை ஒத்திருத்தல் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் வருது. அது எதுக்காக இது ஸ்பெசிஃபிக்கா இந்த தலைப்பு நீங்க வச்சதுக்கு காரணம் இருக்கா?
இல்லை இப்போ நீங்கள் நான் வந்து வீடென்ப ஒரு சி சிறுகதை, வீடென்ப அப்படிங்கிற சிறு ஆமாம் சிறுகதை.
வீடென்ப. ம்.
அது வந்து அது அது வந்து ஒரு சங்க பாடலிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சிறுகதை தான்.
வார்த்தை ம்
அந்த இந்த மாதிரி இது மாதிரி இப்போது ஊழின்னு ஒரு சிறுகதை, அந்த சிறுகதை வந்து மணிமலை பற்றிய சிறுகதை.
ம்
இப்போ இப்படி எல் எனக்கு சங்கப்பாடல்களோட ஒரு பெரிய தொடர்ச்சி இருக்குது.
தொடர்பு. ம் தொடர்ச்சி.
ப ப பல அப்பா ஆசிரியராக இருந்ததுனாலே சங்கப்பாடல்களை எனக்கு அறிந்து கொள்ள வாய்ப்பு கிடைச்சது.
சரி.
நிறையா சங்கப்பாடல்களை தொடக்கத்திலேயே படித்தேன் நான். அந்த படித்ததுனால அது அதனால் ஏற்பட்ட இந்த மொழியுடைய வளம் இருக்குங்களா, பெரிய விஷயம். இந்த மாதிரியான மொழி வளம் எந்த மொழியிலுமே இருக்காது.
இல்லை. ம்
வேறு எந்த மொழியிலுமே காண முடியாத வாக்கியங்கள், காண முடியாத விஷயங்கள் தமிழில் இருக்குது. இப்போது த தமிழுடைய அந்த பழமை மட்டும் இல்லை, அதனுடைய வா அந்த வார்த்தைகளை வேறு மொழியில் கண்டுபிடிக்க பாரதி சொல்ற மாதிரி கம்பனை யாமறிந்த மொழிகளிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் பூமியில் யா யாங்கனுமே காண்டதில்லை அப்படிம்பார் இல்லையா? அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு உபலமான மொழி, அது ஒரு சங்க இலக்கியத்தோட சம்மந்தப்பட்ட மொழி. அந்த அந்த மொழியை வந்து நாம் வந்து இப்போ தொலைச்சிடும், இப்போ இல்லை. இப்போது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய வாசிப்பு ஆளுங் ஆங்கிலம் வழியாக இருக்குது. இந்த ஆங்கிலம் வழியாக வாசிக்கிற அது அந்த வாசிப்பை எந்த இடத்துக்கு கொண்டு போகுது அப்படிங்கிறது எனக்கு உண்மையாக தெரியல.
ம்
இது இதை நாம் இதை மீட்டெடுக்க வேண்டும், நம்முடைய மொழியை மீட்டெடுக்க வேண்டும்.
மீட்டெடுக்க வேண்டும். ம்
அந்த மீட்டெடுக்க வேண்டியதான் நாம் இப்பொழுது செய்ய வேண்டிய முக்கியமான பணி அப்படின்னு நினைக்கிறேன்.
சரிங்க சார். உங்களுடைய நாவல்களாகட்டும் சரி, சிறுகதைகள் ஆகட்டும் சரி, தவறு செய்வது இயல்பு, மன்னிப்பு மட்டுமே மகத்துவமானது என்பதை வலியுறுத்துது. ஆனா உண்மையில மன்னிக்கிறது அவ்வளவு எளிதான விஷயம் இல்லை. அதை எப்படி நீங்க ஃபாலோ பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? எளிய மனிதர்களிடம் அந்த மன்னிக்கிற தன்மை இருக்குன்னு சொல்ல சொல்றீங்க இல்லையா?
நீங்கள் என்னுடைய முதல் நாவலை பார்க்கணும், நிழலின் தலைமை.
நிழலின் தனிமை.
அதில் வந்து நீங்கள் அதை படிச்சிங்கன்னா தெரியும். அது அதில் வந்து ஒரு பெண், அவருடைய தம்பி, ரெண்டு பாத்திரங்கள், அதோட இன்னொரு பாத்திரம் கருணாகரன் அப்படிங்கிற மூணு பாத்திரங்கள். அந்த மூணு பாத்திரங்கள் வ வழியாக ஒரு வேறொரு விஷயத்தை பண்ணுறேன். இப்போது மன்னிப்பு அப்படிங்கிற விஷயத்தை முதலில் அது அந்த நாளிலிருந்து தான் தொடங்குது.
சரி.
இந்த நிழலும் தனிமையெல்லாம் அது அப்படி தான் தொடங்குது.
ஆரம்பிச்சது
நிழலும் தனிமைக்கு அப்புறம் நராஜ் மகாராஜ். நராஜ் மகாராஜ் தமிழில் ரொம்ப கொண்டாடப்பட்ட நாவல்.
நாவல். ம்.
அதுக்கு பிறகு நீர்வழிப்படம். நீர்வழிப்படம் பற்றி உங்களுக்கே தெரியும். அது என்ன அறத்தை பற்றி பேசுகிறது அப்படின்னு சொன்னால், இப்போது நீங்கள் அந்த நாவலில் வரக்கூடிய விஷயங்களை நீங்கள் பேசுனீங்கன்னா, இந்த நாவலில் எல்லா இப்போது காரமாமா இருப்பார், பெரியம்மா இருப்பாங்க, எல்லாமே இருப்பாங்க. அதெல்லாம் தாண்டி காரமாமா இறந்துட்டார். இப்போது அத்தை திரும்பி திரும்பி வர்றாங்க.
வர்றாங்க.
திரும்பி வந்ததுக்கப்புறம் அம்மாவும் பெரியம்மாவும் மெட்ராஸ் சின்னம்மாவும் எல்லாமே வந்து முதலில் சங்கடப்படுகிறார்கள். இவ எதுக்கு இங்கே வந்தா அப்படின்னு பார்க்குறாங்க.
இந்த நேரத்துல வந்திருக்கா.
அப்புறம் அவர்களுக்கு அந்த ராசம்மா அத்தை மேலே ஒரு பரிதாபம் வருது, ஈஸ்வரி மேலே ஒரு பரிதாபம் வருது, சுந்தரத்து மேலே ஒரு பரிதாபம். என்ன இருந்தாலும் நம்முடைய அண்ணனோட பிள்ளை இல்லையா, அதனால் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆமா,
அதனால் வந்து எல்லாவற்றையும் மன்னிக்கிறாங்க, மன்னித்து ஏற்றுக்கொள்கிறார்கள். அந்த ஏற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிறது நம்முடைய மரபுலேயே இருக்கக்கூடிய விஷயம். நீங்கள் எளிய மக்களை பார்த்தீங்கன்னா அவங்க சண்டை போடுவாங்க, பிரச்சனை இருக்கும். அதெல்லாம் தாண்டி ஒருவரை ஒரு நேசிப்பாங்க, மன்னிப்பாங்க. அந்த மன்னித்தல் தான் இந்த நாவலுடைய அடிநாதம் அப்படி நினைக்கிறேன்.
அது அருமையான விஷயம் சார். அது வந்து இந்த நேரத்துல, இந்த தருணத்துல வந்து இந்த மன்னிப்புங்கிறது மிகப்பெரிய மகத்துவமானதுங்கிறத வலியுறுத்துறதுனால தான் இது அவ்வளவு. நானும் அந்த கதையை படிச்சு பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, உங்களுக்கு பிடிச்ச இலக்கிய ஆளுமைகள் அப்படின்னா யாரை சொல்வீங்க சார்? ம்.
எனக்கு ரொம்ப முக்கியமாக இப்போ சொல்லணும்னா, முதன்மையாக வந்து நீங்கள் தமிழில் முக்கியமான ரைட்டர்ஸை சொல்லலாம். ஆனால் முதன்மையாக நான் பேச வேண்டியதை பற்றி சொல்லணும்னா முதலில் தாஸ்தாயெவ்ஸ்கி, அடுத்து டால்ஸ்டாய். அந்த இரண்டு ஆளுமைகளும் என்னாலும் இன்னும் விடுபடவே முடியல.
ரெண்டு முடியல.
அவர்களுடைய பாதிப்பிலிருந்தும் மட்டும் அவங்களிடமிருந்து கற்றுக்கொண்டதிலிருந்து இன்னுமே விடுபடல. அதற்கு பிறகு நான் தமிழில் தொடக்கத்திலிருந்து த தமிழ் இலக்கியங்களை கற்று வ வருவேன்.
சரி
நிறையா படிச்சிருக்கேன். இப்போது நீங்கள் நாற்பது வயசில் நாற்பத்தஞ்சு வயசில் ஒருத்தன் எழுத ஆரம்பிச்சுன்னா அவனுக்கு வேறு வழி இல்லை, படிக்கிறத தவிர எழுத தவிர. அப்படி தான் இந்த எழுத்து உருவாகுது. அந்த எழுத்தின் மூலமாக நான் கற்றுக்கொண்ட விஷயங்கள் எனக்கு வெவ்வேறு தளங்களை உருவாக்குச்சு, வெவ்வேறு விஷயங்களை உருவாக்குச்சு. இப்போது தொடர்ந்து எழுதுகிறேன். இப்போது நான் வந்து நாலு நாள் முடிச்சிட்டேன்.
சரி.
இப்போது அதற்கு முன்னாலேயே ஆதியாகமம் அப்படிங்கிற நாவலை ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். சாகித்ய அகாடமியில் கிடைக்கிறதுக்கு முன்னாலேயே ஆதியாகமம் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
சரி சரி
அந்த சா அதை ஒர்க் பண்ணிட்டு அந்த அந்த தடுத்திருந்தால் சாகித்ய அகாடமி பற்றிய அறிவிப்பு வந்தது. ஏற்கனவே நான் நூறு பக்கம் முடிச்சிட்டேன். அட அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா என்னங்களா கெ கிடைக்காதுன்னு நினச்சேன். ஒரு சின்ன கிராமத்தில் இருந்துட்டு அதில் சாகித்ய அகாடமி அது ஒன்றாவது அந்த எங்கேயோ ஒரு கிராமத்தில் ஒரு ஒருத்தனுக்கு இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் கிடைக்காது அப்படின்னு நினச்சேன். ஆனால் கிடைத்தது. அது ம மகிழ்ச்சியாக இருந்தது. அதை தாண்டி ஒரு பெரிய கொண்டாட்டமும் மா மாறிச்சு. தொடர்ந்து எழுதுவதற்கான ஊக்கத்தை அளித்திருக்குது. எழுதுவேன். இப்போது நீர்வழிப்பும் இதெல்லாம் தாண்டி இப்போது ஆதியாகமம் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன்.
சரி.
இன்னொரு நாவல் கைவசம் இரு இருக்குது, விரோதி. ஏற்கனவே முடிச்சிட்டேன். திருத்தணும். முதல்ல எல்லாத்தையும் மு படி படிப்பேன், மொழி தூக்கி தூக்கி போட்டுறேன். மறுபடியும் ஒரு அவகாசம் கிடைக்கிறது மீண்டும் படிப்பேன். அப்படித்தான் விரோதி முடிச்சிட்டேன். இப்போது நொய்யலுடைய அடுத்த பாட்டு.
இறுதி வடிவமா இருக்கா இல்ல அது நொய்யலோட அடுத்த வருடம்?
ஆம், அடுத்த இல்லை இல்லை அது முடிஞ்சது.
அதுவே இருபது வருஷமா நீங்க ஒர்க் பண்ணினது இல்லையே? ம்.
நொய்யல் அடுத்த பகுதி இரண்டாம் பாகம், அது அடுத்த அடுத்து அடுத்து செய்ய வேண்டிய விஷயம்.
சரிங்க சார். பாகம். ம்.
அந்த மூ எனக்கு இந்த மூன்று நாவல்களை எழுதி மு முடித்தா போதும், அது வரைக்கும் உயிரோடு இருந்தால் போதும் அப்படித்தான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா இருப்பீங்க சார்.
ஆனால் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும்.
இதுல என்ன இருக்கு? சரி, நீங்க எந்த நேரத்துல எழுதுவீங்க? அதிகாலை இல்ல இரவு நேரம்? உங்களுக்கு எழுதணும்னா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கணும் அப்படியெல்லாம் நீங்க பாப்பீங்களா சார்?
இல்லை, அப்படி கட்டாயமாக எல்லாத்துக்கும் எல்லா ரைட்டருக்கும் இருக்கும். நான் வந்து பெரும்பாலும் எழுதுவதற்கு இரவைத்தான் தேர்ந்தெடுப்பேன்.
தேர்ந்தெடுப்பீங்க. ம்.
கிட்டத்தட்ட மிட்நைட்டு, அது ரெண்டு மணி கரெக்டாக சொல்லணும், இரண்டு மணி இரவு இரண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன்.
ஸ்டார்ட் பண்ணுவீங்க, ஆரம்பிப்பீங்களா?
அப்புறம் ஊரே அடங்கியிருக்கும், எந்த சத்தமும் இருக்காது. எங்கள் ஊர் கிராமம், கிராமத்தினுடைய பறவைகள் கூட சத்தம் எழுப்பாது, மயில்கள் இந்த மாதிரி சத்தம் எழுப்பும். மற்றபடி நான் அடங்கி இருக்கக்கூடிய அந்த இரவில் உட்கார்ந்து கொண்டு நான் எழுதி கொண்டிருப்பேன். அப்படியே ஒரு நாலு மணி நேரம் அப்படி ஒர்க் பண்ணால் போதும் எழுத்து. அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது, அதுக்கு மேலே டயர்லாம் ஆகலாம். அந்த நாலு மணி நேரத்தை மீண்டும் அடுத்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண வரைக்கும் இந்த நாலு மணி நேரத்தை பயன்படுத்திக்குவேன்.
சரி
அப்படி தான் எழுத மாற்றேன். அதற்கிடையில் வந்து நான் படிப்பேன், உரையாடல்கள் இருக்கும், பல பேர் வருவாங்க, உரையாடல்கள் கலை சார்ந்த உரையாடல்கள் இருக்கும்.
சரி. ம்.
அதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும், தொடர்ந்து நடக்கும். அந்த உரையாடல்கள் அதே அந்த உரையாடல்கள் தான் என்னை வளர்த்தெடுத்த அப்படின்னு சொல்.
எழுத்தாளருக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் இந்த சாகித்ய அகாடமி விருது என்பது. அது உங்களுக்கு கிடைச்சதுல ரொம்பவே சந்தோஷம். வாழ்க்கையில் மிச்சம் என்பது எதுவுமே இல்லை, அனுபவங்களை தவிர. இது நீங்க சொன்னது. அன்பு, மன்னிப்பு, சமூக அக்கறை கொண்ட உங்களுடைய படைப்புகள் மூலம் வெகுஜன மக்களின் எளிய வாழ்க்கையை மண்மனம் மாறாத சுவையுடன் அளித்து வரும் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார். உங்களுடைய பணி மேலும் சிறக்க நிலையத்தின் சார்பாக பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். நன்றி சார்.
நன்றி நன்றி.
நேயர்களே, இன்றைய நம்ம ஹலோ கோயம்புத்தூர் நிகழ்ச்சியில இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் தேவி பாரதி அவங்கள சந்திச்சோம். மீண்டும் அடுத்த வாரம் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி நேயர்களே.